தரை தட்டிய கப்பலிலிருந்து உருவாக்கப்பட்டதா தலைமை செயலக கோட்டை கொத்தாள கொடிக்கம்பம்? வெளியான ருசிகர தகவல் இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழக முதலமைச்சர்கள் சுதந்திர தினத்தில் கொடியேற்றும் கோட்டை கொத்தளத்தில் அமைக்கப்பட்டுள்ள நூத்தி ஐம்பது அடி உயர கொடிமரம் தரை தட்டிய கப்பலிலிருந்து உருவாக்கப்பட்டதாக ருசிகர தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. குடியரசு தினத்தில் ஆளுநர்களும் சுதந்திர தினத்தில் மாநில முதலமைச்சர்களும் அந்தந்த மாநிலத்தில் கொடியேற்றுவார்கள். ஆனால் இதற்கு முன்பு சுதந்திர தினத்திலும் குடியரசு தினத்திலும் மாநில ஆளுநர்களே கொடியை ஏற்றி வைத்தனர். இதனையடுத்துதான் முதலமைச்சர்களுக்கு சுதந்திர தினத்தில் கொடியேற்றும் உரிமையை தர வேண்டும் என போராடி வெற்றி பெற்றவர்கள் முக்கியமானவர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி ஆகும். மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சுதந்திர தினத்தன்று கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியை முதல் முதலாக ஏற்றி ஆளுநருக்கு பதிலாக முதலமைச்சர் கொடியேற்றும் புதிய சகாப்தத்தை உருவாக்கினார். சென்னையின் முக்கிய அடையாளமாக இருப்பது புனித ஜார்ஜ் கோட்டை. இந்த கோட்டையில் நூத்தி ஐம்பது அடி உயரம் கொண்ட இக்கொடி கம்பம் தான் இந்தியாவிலேயே உயரமானதாகும். இந்த இடம் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கொடிக்கம்பத்தில் இராணுவம் சார்பாக காலையும் மாலையும் இராணுவ வீரர்களுடைய கெத்தான அணிவகுப்போடு கொடியை ஏற்றி இறக்குவார்கள். இப்படி பல பெருமைகளை கொண்ட கோட்டை கொத்தாள கொடிக்கம்பம் எங்கிருந்து வந்தது என்கின்ற ருசிகர தகவல் வெளியாகியுள்ளது. புனித ஜார்ஜ் கோட்டையில் தங்கள் நாட்டு கொடியை ஏற்ற ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழாம் வருடத்தில் கவர்னராக ஏல் இருந்தபோது இக்கொடிக்கம்பம் நிறுவப்பட்டது. கவர்னர் ஏல் இங்கிலாந்தின் செயின்ட் ஜார்ஜ் கிராஸ் வடிவத்துடன் கூடிய கொடியை இந்த கம்பத்தில் முதன்முறையாக ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழாம் வருடத்தில் ஏற்றினார். இந்த கொடிக்கம்பம் சென்னை அருகே தரைதட்டி உடைந்த லாயஸ் அட்வென்ச்சர் என்ற கப்பலிலிருந்து தேக்கு மரத்திலான கம்பம் எடுக்கப்பட்டு கோட்டை கொத்தளத்தில் நிறுவப்பட்டதாகும். சுதந்திரத்திற்கு பிறகு இங்கு தினந்தோறும் தேசிய கொடி ஏற்றப்பட்டும் வருகிறது. பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கொடிமரம் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் மின்னல் உள்ளிட்ட இயற்கை சீற்றங்களால் கடுமையாக சேதமடைந்தது. இதனையடுத்து பெல் நிறுவனத்தின் துணையோடு கடல் காற்று போன்றவற்றால் எளிதில் துருப்பிடிக்காத வகையில் மரத்தால் ஆன கொடிக்கம்பத்துக்கு இணையான உயரத்தில் கொடிக்கம்பம் ஏற்றப்பட்டது. இந்த கொடிக்கம்பத்தை தாங்கும் வகையில் சுற்றிலும் பத்திற்கும் மேற்பட்ட தடித்த இரும்பு கம்பிகளால் தாங்கி இருக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.